ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்குறோம்னா வீட்டுக்கு அரண் காம்பவுண்ட் வால் எப்படி கட்டலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எப்படி ஃப்ரீயாக கட்டலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஏன்னா ஃப்ரீன்றதை ரொம்ப இம்பார்ட்டண்டான வார்த்தை. நம்ம இந்த இந்த வீடியோவில் பொறுத்த வரைக்கும் ஃப்ரீயாக எப்படி காம்பவுண்ட் வால் கட்டலாம்னு சொல்லிட்டு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ இந்த இமேஜஸ்லாம் பாருங்கள், காம்பவுண்ட் வால் எக்ஸ்ட்ரா கட்டியிருக்காங்க. பட் இது வந்து நம்ம எக்ஸ்ட்ரா தான் அமௌண்ட் கொடுத்து கட்டியிருக்காங்க இந்த இமேஜஸ்லாம் இருக்கும்போது பார்த்தா. ஸோ இதை நம்ம எப்படி நம்ம ஃப்ரீயாக கட்டலாம்னு சொல்லிட்டு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். புதுசாக வீடு கட்டுறவங்க கண்டிப்பாக நாம் சொல்கிற தகவலை உங்கள் மேஸ்திரிட்ட நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் டிஸ்கஸ் பண்ணுங்கள், அது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம தேர்ட்டி தேர்ட்டி ஸ்கொயர் ஃபீட் வீடுங்க, அதாவது முப்பதுக்கு முப்பது இதுதான் நம்ம வீட்டோட அளவு. மேலே வந்து முப்பதுக்கு முப்பது தான் காங்கிரீட் ஊற்றுறோன்னு வச்சுக்கோங்க. அதாவது தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நம்ம காங்கிரீட் ஊற்றுறோம். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், காம்பவுண்ட் வால் ஃப்ரீயாக கட்டணும் இல்லையா, அதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம்னா ப்ரொஜெக்ஷன் ரெண்டு ரெண்டு அடி நம்ம வந்து இழுத்து விட்றோம் சுற்றியும் ஆல் அரவுண்ட். அதாவது வீட்டு கா ரூப் ஸ்லாப்புக்கு மேலே ரெண்டு ரெண்டு அடி நம்ம எக்ஸ்ட்ரா நம்ம ப்ரொஜெக்ஷன் பண்ணுறோம். அப்படி ரெண்டு ரெண்டு அடி நம்ம இழுத்து விடும்போது பார்த்தோமா நமக்கு முப்பத்தி நாலுக்கு முப்பத்தி நாலு அடி சதுரத்தில் முப்பத்தி நாலுக்கு முப்பத்தி நாலு வரும். அப்போ பார்த்தோமா இரநூத்தி ஐம்பத்தாறு அடி நமக்கு சேர்ந்து வருங்க. ஸ்கொயர் ஃபீட் இரநூத்தி ஐம்பத்தாறு ஸ்கொயர் ஃபீட் சேர்ந்து வரும். அப்போ தொள்ளாயிரம் ப்ளஸ் இரநூத்தி ஐம்பத்தாறு சேர்த்தனமா ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தாறு ஸ்கொயர் ஃபீட். இது வந்து நம்ம சதுரத்தில் சேர்ந்து வரும். சதுரத்தில் சேர்ந்து வரும்போது நம்ம ரெண்டு ச ரெண்டரை சதுரம் காசு நம்ம எக்ஸ்ட்ரா தரணும். அப்படி எக்ஸ்ட்ரா தந்தால் நமக்கு என்ன பெனிஃபிட்னு தான் நம்ம சொல்ல பார்க்கணும். இதில் அப்படி எக்ஸ்ட்ரா தரும்போது நமக்கு மேலே ரூப்லேயே வந்து நமக்கு இடம் தேவையான இடம் கிடைக்கும். இப்போது அந்த ரூப்புக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணுறோம் இல்லையா ரெண்டு ரெண்டு அடி, அதுக்கு கீழே காம்பவுண்ட் வால் நம்ம கட்டுறோம். அந்த ரெண்டு அடி கீழே காம்பவுண்ட் வால் நம்ம கட்டும்போது அது வந்து மேஸ்திரி ஃப்ரீயாக கட்டி கொடுக்கணும். இது இப்போ ப்ரொஜெக்ஷன் ரெண்டு ரெண்டு அடி நம்ம பக்கத்துக்கு இழுத்து விடுறோம். அதுக்கு கீழே வர ஏரியாவை அவங்க மேஸ்திரி வந்து நமக்கு பண்ணி கொடுக்கணும். இதுதான் கான்செப்ட். அப்போது நம்ம ரெண்டு ரெண்டு அடிக்கு நம்ம இழுத்து விட்டோமா நமக்கு கீழே வந்து காம்பவுண்ட் அவங்க கட்டி தரணும், ஃப்ரீயாக கட்டி தரணும். அதுக்கு நம்ம காசு கொடுக்க தேவையில்லை, மெட்டீரியலுக்குமான காசு கொடுத்தா மட்டும் போதும். ஓகேங்களா? அப்போது நாம் எலிவேஷனுக்கு மட்டும் நம்ம இழுத்து விடாமல் டோட்டலாக பத்து அடிக்கு வர காங்கிரீட்டை ஃபுல்லாகவே இழுத்து விட்டோமா உங்களுக்கு எலிவேஷனும் கவர் ஆகிக்கும், உங்களுக்கு மேலே வீடும் பெருசாக கட்டிக்கலாம், காம்பவுண்ட் வாலும் ஃப்ரீயாக கட்டிக்கலாம். உங்களுக்கு முப்பதுக்கு முப்பது வீடாக இருந்துச்சுன்னா ரெண்டரை சதுரம் செலவாகும். அதுக்கு எயிட்டி தௌசண்ட் ருபீஸ் வரும் லேபர் கான்ட்ராக்ட் கொடுத்தா. அந்த எயிட்டி தௌசண்டில் மேலே வீடு பால்கனியும் வச்சுக்கலாம். பால்கனி வச்சுட்டாலே நம்ம எலிவேஷன் வைக்க தேவையில்லை. அந்த பால்கனிலேயே நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச பிளான்ட்டை நாங்கள் கார்டனிங் பண்ணிக்கலாம். அது கார்டனிங் பண்ணிட்டாலே நம்ம எலிவேஷன் எதுவும் பண்ண தேவையில்லைங்க. ஸோ அதுதான் இம்பார்ட்டன்ட். நீங்கள் எயிட்டி தௌசண்டில் உங்களுக்கு பால்கனி கிடச்சிரும், வீடு பெருசாக கிடச்சிரும், கீழே காம்பவுண்டு கிடச்சிரும். ஸோ நீங்கள் அந்த ரெண்டு அடி ப்ரொஜெக்ஷன் பண்ணுறது தான் இருக்குது. ஸோ அது நிறைய பேர்த்துக்கு நமக்கு தெரியறதில்ல.
இது வந்து பெங்களூரில் இப்படி இப்படி போயிட்டுருக்கு. நம்ம ஃப்ரெண்டு சொல்லி தான் நாம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். நம்ம வீடும் இப்படி தான் கட்டிட்டோம். ரெண்டு அடி ப்ரொஜெக்ஷன் கொடுத்து கீழே காம்பவுண்ட் வால் வாங்கி நம்ம மேஸ்திரி பண்ணி கொடுத்துருக்காருங்க. இல்லை இப்போ நான் கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும்தான் கட்டுனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. மேலே ஸ்லாப் வந்து ரெண்டு அடிக்கு நீங்கள் நாலு பக்கமும் இழுத்து விட்டுக்கோங்க. ஸோ கீழே வந்து காம்பவுண்ட் வால் அதுக்கான காசுலையும் நம்ம கட்டிக்கலாம். நம்ம காசு இருக்கும்போது மேல் வீடு எடுக்கும்போது அப்போ நமக்கு பிடிச்ச மாதிரி ரூமை நம்ம மாற்றி வச்சுக்கலாங்க. அப்போ உங்களுக்கு ஸ்பேஸ் நிறைய கிடைக்கும். அப்போ உங்களுக்கு பால்கனி விட்டாலும் சரி, இல்லை ரூமை பெருசு பண்ணுற மாதிரி இருந்தாலும் சரி. ஸோ அதனால் என்ன சொல்கிறேன்னா, ரூப்புக்கு மட்டும் நம்ம காங்கிரீட் போடாமல் நம்ம எக்ஸ்ட்ரா நம்ம ரெண்டு அடி நம்ம பக்கத்துக்கு நம்ம இழுத்து விட்டால் நமக்கு இடம் கிடச்சிரும். அதாவது மேலே ஃபஸ்ட் ஃப்ளோர் எடுக்கிறதுக்கான இடம் நிறையாவே கிடைக்கும். அப்புறம் பால்கனி வைக்கிறதா இருந்தாலும் வச்சுக்கலாம். இல்லை நம்ம கீழே காம்பவுண்டு நமக்கு ஃப்ரீயாக கிடச்சிரும். ஸோ அதான் நான் சொல்ல வரேங்க, காம்பவுண்டு ஃப்ரீயாக கட்டுறதுக்கு ஒரு சிறந்த வழி இதுதான். நம்ம எண்பதாயிரரூவா செலவு பண்ணால் போதும். ஒரு சதுரத்துக்கு முப்பத்தி ரெண்டாயிரம் முப்பத்தையாயிரம் வரைக்கும் போயிட்டுருக்கு. முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ நீங்கள் முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு போட்டோமா ரெண்டு சதுரத்துக்கு வந்து ஒரு அறுபத்தி அஞ்சு, அந்த அந்த அரை சதுரத்துக்கு வந்து போட்டால் எண்பது ரூபாங்க. எயிட்டி தௌசண்டில் நமக்கு பால்கனி, எலிவேஷன், காம்பவுண்ட் வால் இதெல்லாம் நம்ம கட்டிடலாம். ஸோ புதுசாக வீடு கட்டுறவங்க இந்த பிளானை உங்கள் மேஸ்திரி கிட்ட சொல்லி நீங்கள் டிஸ்கஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக அவங்க ஒத்துப்பாங்க. ஸோ இது மாதிரி பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.